கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நமது ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அன்பு நிறைந்த நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய், வசனத்துக்கு நேராய் நாம் திரும்புவோம். உன்னத பாட்டு ஐந்தாம் அதிகாரத்திலே அருமையானவர்களே எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும்படியாக இருக்கிறோம். எருசலேமின் குமாரத்திகளே, என் நேசரை கண்டீர்களானால் நான் நேசத்தால் சோகமடைந்திருக்கிறேன் என்று அவருக்கு சொல்லும்படி உங்களை ஆணையிடுகிறேன். நான் நேசத்தால் சோகமடைந்திருக்கிறேன். அருமையானவர்களே, நம்ம வாழ்விலே நாம் சந்திக்கிற அத்தனை சோகங்களுக்கும் பின்னாடி ஒரு நேசம் இருக்கும். அருமையானவர்களே, நம்ம வாழ்க்கையிலே நாம் சந்தித்திருக்கிற அத்தனை ஏமாற்றங்களுக்கும் பின்புறம் பார்த்தோன்னு சொன்னா ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். நம்ம வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிற அத்தனை துக்கங்களுக்கும் பின்னாடி பார்த்தோன்னா ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும். அருமையானவர்களே, அதை தான் இங்கே வேதம் சொல்லுகிறது, அநித்தியமான பாவ சந்தோஷம் என்று சொல்லி. இந்த உலகத்திலே நாம் பெறுகிற சந்தோஷங்கள், பெறுகிற லாபம், பெறுகிற மேன்மை, அருமையானவர்களே பெறுகிற ஆசீர்வாதம் எல்லாமே அநித்தியமானவைகள் தான் அருமையானவர்களே. ஆனால் ஒரு நித்தியமான ஆசீர்வாதத்தை, ஒரு நித்திய மகிழ்ச்சியை ஆண்டு சொல், நித்திய மகிழ்ச்சி உன் தலைமேலே இருக்கும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் என்று சொல்லி ஒரு நித்திய மகிழ்ச்சியை, நித்திய சமாதானத்தை, அருமையானவர்கள் நித்தியமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தரும்படியாய் விரும்புகிறார். இங்கே பார்க்கும் பொழுது நான் நேசத்தால் சோகம் அடைந்திருக்கிறேன் என்று அருமையானவர்களே நேசரிடத்தில் நீங்க போய் சொல்லுங்கள் என்று. இன்னைக்கு எத்தனை நேரங்களிலே நம் நாம் நேசத்தால் சோகமடைந்திருக்கிறோம். எத்தனை நேசங்கள் நமக்கு சோகத்தையும் கண்ணீரையும் வேதனையும் வரவழைத்திருக்கிறது என்பதை ஆராயும் பொழுது அது எண்ணில்லாதவை, கணக்கில் அடங்காதவைகள். எனக்கு அருமையானவர்களே, இங்கே நான் நேசத்தால் சோகம் அடைந்திருக்கிறேன் என்று என் நேசரை கண்டால் நீங்க போய் சொல்லுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, இன்றைக்கு எத்தனையோ நேசம் வேதம் சொல்லுகிறது, வெள்ளி பூச்சி பூசிய ஓட்டை போல இருக்கும். அந்த தீய நெஞ்சே உள்ள நேசம், அந்த மாய்மாலமான மனிதனுடைய நேசம் எப்படி இருக்குது என்று சொன்னால் வெள்ளி பூச்சி பூசிய ஓட்டை போல இருக்கிறது.
அருமையானவர்களே, அது சில வேளைகளிலே உடைந்துவிடும், சில தருணங்களிலே அது உடைந்துவிடும். அது வலிமை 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 என்று நாம் நினைத்து ஏமாந்து போய்விடுவோம். ஆனா ஒரு நாளிலே அது உடைந்துவிடும். வேறு சொல்ற, நேச அனலை காண்பிக்கும் தீய நெஞ்சம் வெள்ளி பூச்சி பூசிய ஓட்டை போல் இருக்கும் என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, ஆனால் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துடைய நேசம் அது நிறைவானது, பூரணமானது, எப்பொழுதும் நம்மை விட்டு விலகாதது, மாறாதது, குறையாதது. பிரியமானவர்களே, ஆகினாலே அந்த நேசம் அது இனிமையானதாக இருக்கிறது. கல்வாரி சிலுவையிலே தன் ஜீவனை ஒப்பு கொடுக்கிற அந்த தருணத்திலையும் ஆண்டவர் நம் மீது வைத்த அன்பை அவர் மாற்றிக்கொள்ளவில்லை. பிரியமானவர்களே, சத்துருவானவன் தேவாலயத்தின் உப்பரிகையின் மேலே இயேசு கிறிஸ்துவானவரை நிறுத்தி, நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொள், இவை எல்லாவற்றையும் உனக்கு கொடுக்கிறேன்னு சொன்னான். அருமையானவர்களே, எந்த மேன்மைக்காகவும் ஆண்டவர் நம்மை விட்டு கொடுக்கவில்லை. எந்த லாபத்துக்காகவும் ஆண்டவர் நம்ம மேல வைத்த அன்பை விலக்கிக் கொள்ளவில்லை, நேசத்தை குறைத்து கொள்ளவில்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் கண்டு கொண்டிருக்கிற நேசம், பெற்று கொண்டிருக்கிற நேசம், அல்லது நாம் காண்பிக்கிற நேசம் சில தருணங்களிலே அது குறைந்து போய்விடும், விலகி போய்விடும், மாறி போய்விடும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் மீது வைத்திருக்கிற நேசம் அது ஒரு நாளும் மாறாததாய் இருக்கிறது, ஒரு நாளும் மாறாததாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட அப்படிப்பட்ட மெய்யான நேசத்தை, அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான நேசத்தை இந்த பூமியிலே யாரிடத்திலே நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் மட்டுமே இருக்கிறது. ஆக இன்றைக்கு நாம் நேசத்தாலே சோகம் அடைந்திருக்கிறோம். எத்தனை சூழ்நிலைகள் நம்மை சோகமாக்கியிருக்கலாம். ஆகாரை பார்க்கும் பொழுது ஆபிரகாமாலே கைவிடப்பட்ட நிலைமை, தன்னுடைய கணவனாலே, தன்னுடைய எஜமானனாலே, எஜமாட்டியாலே, தன்னுடைய கணவனாலே கைவிடப்பட்ட நிலைமையிலே அவர்கள் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தார்கள். ஆபிரகாமுடைய நேசம் ஆகாருக்கு போதும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் சில தருணங்களிலே அந்த நேசம் மாறி போனது, அந்த நேசம் கைவிட்டது. அருமையானவர்களே, ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வனாந்திரத்திலே தேவனாகிய கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களை நேசித்து அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை வாழ வைத்தார். பிரியமானவர்களே, இந்த உலகத்துல எந்தெந்த சூழ்நிலையிலெல்லாம் நேசம் குறைகிறதோ அங்கெல்லாம் ஆண்டவருடைய நேசம் நம்ம மேலே அதிகரிக்கும் என்பதை நாம் விசுவாசிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அருமையானவர்களே, யோசேப்பை குறித்து நாம் பார்த்தோன்னு சொன்னா, யோசேப்பு தன் சகோதரர் மேலே வைத்திருந்த நேசத்தின் அந்த நேசத்தின் விளைவாக அவரை காணும்படியாய் வந்தார். ஆனால் அந்த யோசேப்பை அருமையானவர்களே குழியிலே தள்ளி இருபது வெள்ளி காசுக்காக அவர்கள் விற்று போட்ட பிறகு அருமையானவர்களே ஆண்டவராகிய தேவன், பிதாவாகிய தேவன் அவரை நேசித்தார். அந்த சகோதரர்கள் மத்தியிலே அவரை உயர்த்தி ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட எந்தெந்த நிலையிலெல்லாம் நாம் நேசத்துக்காக சோகம் அடைந்து கொண்டிருக்கிறோமோ, நாம் வைத்த நேசம் அல்லது நாம் அருமையானவர்கள் எதிர்பார்த்த நேசம் நமக்கு சோகத்தை வர வைத்துக் கொண்டிருக்கிறதோ, பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நேசம் அது மாறாததாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து நேற்று இன்று என்றும் மாறாதவராயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகினாலே நேசத்தாலே சோகம் அடைந்திருக்கிறேன் என்று சொல்லி, ஒருவேளை உங்க வாழ்க்கையிலே நீங்கள் காண்பித்த அன்பின் நிமித்தமாய், நீங்கள் எதிர்பார்த்த அன்பின் நிமித்தமாய் நீங்கள் சோகத்தோடு துக்கத்தோடு இருப்பீர்களே, ஆனால் அந்த சோகத்தையும் துக்கத்தையும் மாற்றுகிற அளவில்லா அன்பை அருளுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் அளித்து உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. Praise the Lord.